அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் ஸ்கின் ப்ராப்ளம் பற்றி பார்க்கலாம். ஜென்ரலாக ஸ்கின் ப்ராப்ளம்னா psoriasis, eczema, fungal infection, urticaria, allergy, skin allergy இது போன்ற உபாதைகள் வரும். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம சோரியாசிஸும் அது கூட மூட்டு வலி,
சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ், அதை பத்தியும் பார்க்கலாம்.
ஆமாம், இது எப்படின்னா உங்களுக்கு டயட்டும் ஃபாலோ பண்ணும், மெடிசனும் எடுக்கணும், டென்ஷனும் ஆகக்கூடாது.
கரெக்ட்.
புரியுதுங்களா? அப்போ தான் இது உங்களுக்கு எப்பவும் நல்லா இருக்கும். இதுக்கு வந்து 2 நேரம் குளிக்கணும். சில டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன், ஹோம் ரெமடி, அது கடைப்பிடிக்க. எவ்வளோதான் மருந்து எடுத்தாலும் டயட்டு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும், கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். இப்போ நான்வெஜ் மேக்சிமம் குறைச்சிக்கணும்.
அவாய்ட் பண்ணுங்க.
ஆனால் சில விளம்பரத்தில் நானே பார்க்குறேன், உங்களுக்கு எந்த பத்தியுமே கிடையாது அப்படிம்பாங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு. இப்போ ஒரு நோயை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகள் இருக்கு, அதை எடுத்தோன்னா இப்போ நல்ல காரம், புளி, உப்பு எல்லாம் போட்டு நான்வெஜ்ஜெல்லாம் நிறைய எடுத்தோன்னா நிச்சயமாக கத்திரிக்காய், பச்சை மிளகாய் இதெல்லாம் சாப்பிடும்போது உங்களுக்கு ஆமாம் அக்ரவேட் பண்ணும்.
கருவாடு, மீன் இதெல்லாமும் அக்ரவேட் பண்ணும்.
அப்போ அந்த உணவுகளை நீங்க தவிர்க்கணும். மனசு ஆசைப்படலாம், நம்ம நாக்கு டேஸ்ட் கேட்கலாம், ஆனா அதுக்காக சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமா கியூர் ஆகுறதுல கண்டிப்பா லேட் ஆகும்.
டிலேட்.
கியூர் ஆனதும் திரும்பி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால தான் டயட்டு எப்பவுமே கடைப்பிடிக்கணும். ஏன்னா இப்போ நம்ம சிஸ்டத்துல நம்ம கிளினிக் பொறுத்த வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எப்படின்னா, ஒன்று வந்து உங்களுக்கு பிளட் பியூரிஃபை ஆகணும், இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகணும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யவும், பிளட் பியூரிஃபிகேஷன் ஆகவும், டாக்ஸின்ஸ் வெளியேறவும் தான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். புரியுதுங்களா? அது எந்த நோயாக இருந்தாலும் இப்படி தான் ட்ரீட்மெண்ட், அதை புரிஞ்சுக்கோங்க. அப்போ அந்த உடம்புல இருக்கிற கழிவுகள் வெளியேறினா தான் உங்க நோய் குணமாகும். அப்போ உங்களுக்கு இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகணும், புரியுதுங்களா? இம்யூன் பூஸ்டர் கொடுக்கணும், பிளட் பியூரிஃபிகேஷன் அதுக்கு உண்டானது கொடுக்கணும். அதுக்கு தான் சில மெடிசன், சில ஆயில் இன்டர்னல் எக்ஸ்டர்னல் எல்லாம் கொடுக்கறது. மேலே ஸ்மூத்திங்காக உங்களுக்கு வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கிறதுக்காக ஆயின்மெண்ட்டு, ஆயில் இதெல்லாம் இருக்குது. நீங்கள் வீட்டில் பண்ணக்கூடியது என்னன்னா, ஜஸ்ட்டு வேப்பிலை மஞ்சள் அரைச்சி பூசிக்கலாம். ஒரு 1/2 an hour wait பண்ணி குளிச்சிடலாம். ஜென்ஸாக இருந்தால் வேப்பிலையும் கஸ்தூரி மஞ்சள் போட்டுக்கலாம்.
இன்னும் ஜென்ரலாக காமனாக பயன்படுத்துது மேல் அண்ட் ஃபீமேல் எப்படின்னா, இந்த சொத்து கத்தாழை இருக்கு இல்லையா, அந்த ஜெல் எடுத்து உங்களுக்கு பாதிச்ச இடம் ஃபுல் தலை முதல் கால் வரை, தலையிலும் இது பாதிப்பு நிறைய இருக்கு இல்லையா, அப்போ நீங்க பாடி ஃபுல் தலை முதல் கால் வரை அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷம்.
ஆமா
இதே உங்களுக்கு ஹீட் பாடின்னு வச்சுக்கோங்க, ஹாஃப் அன் அவர் 1 ஹவர்னா கூட ஒரு பாதிப்பும் ஏற்படாது. சில பேஷண்ட்லாம் நான் பார்க்குறேன், 2 ஹவர்ஸ் கூட வெயிட் பண்ணி குளிக்கிறாங்க, அவங்களுக்கு பாதிப்பு இல்லை. இதே குளிர்ச்சியான உடம்புன்னு சொல்லுவாங்க, அவங்கள ஜஸ்ட் 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணால் போதும், அதுக்கப்புறம் குளிச்சுக்கோங்க. எந்த இடத்துல பாதிப்பு இருக்கோ, அதாவது தலை முதல் கால் வரை பாடி ஃபுல் அப்ளை பண்ணணும், இதனால ஒரு பாதிப்பும் வராது. நம்பிக்கையோட செய்யுங்க. இது வீட்டில் செய்யக்கூடியது. அது இல்லாமல் நீங்கள் வரும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்குறோம். அது இன்டர்னல் எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட் தொடர்ந்து எடுக்கும்போது படிப்படியாக உங்களுக்கு சோரியாசிஸும் குணமாகுது, அந்த மூட்டு வலியும் சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸும் குணமாகக்கூடிய மெடிசன்ஸ் டயட் தான் உங்களுக்கு நாங்கள் அட்வைஸ் கொடுக்குறோம். அது ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக நல்ல ரிசல்ட் இருக்கு. இல்லைன்னா உங்களுக்கு என்ன அப்படின்னா, உங்களுக்கு நிறைய பேர் நம்ம பார்ப்போம், இந்த சோரியாசிஸ் பாதிச்சவங்க காமனா இப்போ ஸ்விம்மிங் பூல்ல குளிக்க மாட்டாங்க, ஆற்றுல குளிக்க மாட்டாங்க, வாட்டர் ஃபால்ஸ்ல குளிக்க மாட்டாங்க, ஏன் வீட்டில் கூட சட்டை இல்லாம இருக்கவே முடியாது.
ஆமா ஆமா, ஃபுல்லி கவர்ட் ட்ரெஸ்ஸஸ் தான்.
ஏன்னா அவங்களுக்கே அது அசிங்கமா கஷ்டமா மனசு ஊண்டோட அவங்க பாதிச்சு ஃபீல் பண்ணுவாங்க. இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் இருக்கு. டென்ஷன் ஆனா நிச்சயமாக இது பரவும், அதிகமாகும். உங்க உடம்புலயே ஒரு இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க, நீங்க டென்ஷன் ஆனா உங்க பாடியிலேயே பல இடத்துல இது வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் சொல்லுவாங்க, அவசரம், ஆத்திரம், கோபம், டென்ஷன் வேண்டாம். பெரியவங்க சொல்லியிருக்காங்களே, குழந்தை கூட நம்ம என்ன சொல்றோம், ஏன்பா அவசரப்படுற, அது போலத்தான் இது வந்து உணவும் கடைப்பிடிக்கணும், மனசும் அமைதியா வச்சுக்கணும், ட்ரீட்மெண்ட்டும் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு பாடி ஃபுல் இருக்கிறது கூட நல்ல நார்மல் ஸ்கின்னுக்கு கொண்டு வர முடியும். என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.